Hi friends, இன்றைக்கி நம்ம அடுப்பு பக்கமே போகாமல் சூப்பரான ஹெல்த்தியான டபுள் கலர் burfi எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த burfi நம்ம 10 நிமிஷத்துலேயே வந்து செஞ்சு முடிச்சிடலாங்க. அவ்வளோ ஈஸியாக வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு ட்ரையான மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் இப்போ 1/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க, வெள்ளை சர்க்கரை. இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை கூட வந்து சேர்த்து செய்யலாம், உங்களோட விருப்பம்தான். இப்போது இதில் வந்து ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கோங்க, போதும், கரெக்டாக இருக்கும். இப்போது இதை வந்து நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. 2 வாட்டி பல்ஸ் கொடுத்தாலே உங்களுக்கு சூப்பராக வந்து இந்த மாதிரி பொடியாகி வந்துடும். கொரக்கொரப்பு இல்லாமல் நல்லா நைஸாக இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இது வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து திரும்ப அதே மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம சுகர் அரைச்சோம்ல அதே மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போது இதில் வந்து நம்ம 1/4 கப் வந்து சுகர் சேர்த்தோம்ல, ஸோ அதனால் 1/4 கப் அளவுக்கு முந்திரி வந்து நம்ம சேர்த்துக்கணும். இந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து சுகர் வந்து எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அதே மெஷரிங் கப்பில் தான் நம்ம வந்து இந்த பொருளையும் வந்து அளந்து எடுத்துக்கணும். இப்போ இதையும் வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு சீக்கிரமாக ஈஸியாகவே வந்து அரைஞ்சிரும், நல்லா நைஸாகவே வந்து அரைஞ்சிரும், கொரகொரப்புலாம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதையுமே வந்து நம்ம ஏற்கனவே சுகர் அரைச்சி பவுலில் வந்து சேர்த்து வச்சுருக்கோம்ல, அதில் அப்படியே வந்து இதை சேர்த்துக்கோங்க. இப்போது இதை சேர்த்ததுக்கப்புறமா இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதும். ஜஸ்ட் நம்ம ஃப்ளேவருக்காக தான் வந்து சேர்க்குறோம். அப்படி உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இதுக்கு பதில் நீங்கள் வந்து பாலே வந்து சேர்த்துக்கிட்டு அப்படியே வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம இதுக்கப்புறமா வந்து பால் தான் வந்து சேர்க்க போகிறோம். ஸோ இதை வந்து இந்த மாதிரி நெய் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒன்றா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இதில் வந்து ஜஸ்ட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்கும்ல, அதுவே சேர்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு பால் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஜஸ்ட்டு தண்ணியை மட்டும் தெளித்து விட்டு கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சியில் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதனால் நீங்கள் ரொம்ப வந்து பாலோ தண்ணியோ நீங்கள் வந்து சேர்த்துடக்கூடாது. ஜஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்து ஃபஸ்ட்டு பிசைஞ்சு பார்த்துக்கோங்க கன்சிஸ்டன்சியை. உங்களுக்கு எப்படி வருதோ அந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம வந்து burfiக்கு தேவையான ஒரு லேயர் வந்து செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து அடுத்த லேயர் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து திரும்பவும் அதே மிக்சி ஜாரே வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு நம்மளுக்கு பாத்திரமும் வந்து அதிகமாக தேவைப்படாது. அதே மிக்சி ஜாரில் எல்லாமே வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போது இதில் வந்து 1/4 கப் அளவுக்கு பாதாம் சேர்த்துக்கோங்க. பாதாம் வந்து தோல் உரிக்காமையே வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் வந்து ஜஸ்ட் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க, வறுத்த வேர்க்கடலை.
இந்த வேர்க்கடலை வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு 4-5 டேட்ஸை வந்து விதை எல்லாத்தையும் நீக்கிட்டு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதோட கன்சிஸ்டன்சி வந்து கொர கொரப்பாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம இதில் தண்ணி எதுவுமே வந்து சேர்க்காம தான் அரைக்கணும். ஜஸ்ட்டு நம்ம சேர்த்த பாதாம் வேர்க்கடலையோட எண்ணெய் பிசுக்கு மட்டும்தான் இருக்கும். அதுலேருந்து வந்து எண்ணெய் ரிலீஸ் ஆகும்ல, அதோட பிசுக்கு மட்டும்தான் அதில் இருக்கும். அதோடய வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொர கொரப்பான கன்சிஸ்டன்சியில் தான் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து இன்னொரு பவுலில் தனியாக வந்து மாற்றிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம கையில் பிடிச்சு பார்த்தோம்னா அந்த அளவுக்கு வந்து உருண்டை பிடிக்க வராது. அதனால் இப்போ நம்ம வந்து அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து கொண்டு வரணும் இல்லையா, அதுக்காக இதில் வந்து திரும்பவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம போன லேயரில் சேர்த்தோம்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அதே அளவுக்கு தான் இதுக்குமே வந்து நம்ம சேர்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்த நெய்லேயே வந்து எல்லா மாவையுமே வந்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா உருண்டை கன்சிஸ்டன்சியில் வந்து நமக்கு வந்துடும். இதை மாதிரி பிடிச்சு பார்த்தோம்னா நல்லா இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற மாதிரி வரும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து பாலோ தண்ணியோ வந்து சேர்க்க தேவையில்லை. சப்போஸ் உங்களுக்கு வந்து உருண்டை பிடிக்க வரலைன்னா வேணால் ஜஸ்ட்டு வந்து கொஞ்சமாக தெளித்து மட்டும் விட்டு நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாம். பால் அப்படி இல்லைன்னா தண்ணி ரெண்டில் எது வேணாலுமே வந்து நீங்கள் ஜஸ்ட்டு தெளித்து மட்டும் விட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்து நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கலாம். எனக்கு வந்து நெய்யே வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் அதோடையே நான் அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறேன். நெய் வந்து எதுக்கு நம்ம சேர்க்குறோன்னா burfi வந்து நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான் நம்ம வந்து சேர்க்குறோம். ஏன்னா நம்ம வந்து அடுப்பே இல்லாமல் வந்து செய்கிறோம் இல்லையா. நெய் உங்களுக்கு வேணான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பால்லேயே வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது 2 லேயருக்கு தேவையான மாவுமே வந்து நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போது வந்து ஒரு சப்பாத்தி கட்டை அப்படி இல்லைன்னா ஒரு சாப்பிங் போர்டு வந்து கீழே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கு மேலே வந்து பட்டர் பேப்பர் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. அப்படி இல்லாதவங்க A4 seat இருக்கும்ல, அதை வந்து எடுத்து இந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. A4 சீட்டுமே வந்து கிட்டத்தட்ட பட்டர் பேப்பர் மாதிரி தான் வந்து நமக்கு இருக்கும். பட் ஆனால் இதுக்கு வந்து நம்ம மேலே வந்து நெய் அல்லது ஆயில் வந்து லைட்டாக இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணி விடணும். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா பக்கமும் படுறது மாதிரி வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நீங்கள் பேப்பரை எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும், அப்படியே பட்டர் பேப்பர் மாதிரியே தான் வந்து இருக்கும். இப்போது வந்து நம்ம ஃபஸ்ட்டு செஞ்சோம்ல அந்த லேயர் மாவை வந்து எடுத்து இந்த மாதிரி உருண்டை மாதிரி வந்து பிடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இதை வந்து இந்த A4 sheet மேலே வந்து இந்த மாதிரி வச்சு தட்டி விட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா சப்பாத்தி கட்டையை வச்சு இந்த மாதிரி லைட்டாக மட்டும் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப போட்டு நம்ம தேய்ச்சிட்டோம்னா மெல்லிசாக ஆகிடும். அந்த மாதிரி நம்ம தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் மொத்தமாக இருக்கணும் பர்ஃபிங்கிறதுனால.
ஸோ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போது வந்து அடுத்த லேயருக்கான மாவு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து எடுத்துக்கோங்க. அதையுமே இந்த மாதிரி உருண்டை மாதிரி பிடிச்சிட்டு சென்டரில் இந்த மாதிரி வச்சு ஜஸ்ட்டு கையால் ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி சப்பாத்தி கடையை வச்சு இந்த மாதிரி வந்து ஜஸ்ட்டு வந்து ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப போட்டு அழுத்திடக்கூடாது. கீழே உள்ள லேயர் வந்து நமக்கு வந்து அப்படியே வந்து ஃப்ளாட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி தேய்ச்சிட்டு மிச்சம் இருக்குது பாருங்கள் எக்ஸ்ட்ராவான மாவு. கீழே உள்ள லேயர் வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக செஞ்சிட்டதுனால அதோட மாவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது. அதனால் அதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கத்தியை வச்சு கட் பண்ணி விட்டுட்டு இந்த பீஸுமே வந்து நமக்கு வேஸ்ட் ஆகாது. இதையுமே வந்து நம்ம சாப்பிட்லாம். அப்படியே சும்மா அப்படியே லட்டு மாதிரி கூட பிடிச்சி வச்சிடலாம் நீங்கள். இப்போது இதை வந்து நம்ம பீஸ் போட்டுக்கலாம். burfi ஷேப்பில் வந்து நீங்கள் வந்து பீஸ் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் டைமண்ட் ஷேப்பில் கூட வந்து பீஸ் போட்டுக்கலாம், உங்களோட விருப்பம் தான். கத்தியை வந்து ஜஸ்ட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி தான் எடுக்கணும். அப்படியே வந்து இழுத்துறக்கூடாது. இழுத்துட்டா அப்படியே மாவு வந்து கலண்டுட்டு வந்துடும். உங்களுக்கு கத்தியில் ஒட்டுறது மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா கத்தியில் வந்து லைட்டாக வந்து நெய் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஒட்டாமல் வரும். அவ்வளோதான், சூப்பராக வந்து நம்ம பீஸ் போட்டாச்சு. மேலே வந்து சாக்லேட் கலர்லேயும் கீழே வந்து பால்கோவா கலர்லேயும் வந்து இருக்கும். நீங்கள் இதை சாக்லேட் burfi ன்னு சொல்லி கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், கண்டிப்பாக நம்புவாங்க. ஏன்னா பார்க்குறதுக்குமே வந்து பேக்கரியில் வாங்குறது மாதிரியே தான் இருக்கும். அடுப்பே இல்லாமல் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. இப்போ இதை நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ஒரே ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. இதை நீங்கள் பல்காக செஞ்சு வச்சுக்கிட்டு டெய்லி ஒரு பீஸ் வந்து எடுத்து எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். ஏன்னா தனித்தனியாக டேட்ஸு, பாதாம், முந்திரி இது எல்லாமே வந்து குழந்தைங்க வந்து சாப்பிட்றது கஷ்டம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே போல் சூப்பரான nofire recipe எல்லாமே நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.